கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆழ்கடலில் வந்து எண்ணெய் எடுப்பதற்கான ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்ட நிலையில் கன்னியாகுமரி கடலோர மக்கள் எல்லாருமே வந்து ஒரு எதிர்ப்பினை தெரிவித்துக் கொள்கிறார்கள். அதாவது அவர்களோட வாழ்வாதாரமே பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துள்ளது. இதை வந்து அரசுக்கு எடுத்துக்கூறி இதை வந்து உடனடியாக நிறுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்துக் கொள்கிறோம். ஆல்ரெடி வந்து இந்த ப்ராஜெக்ட்னால வந்து பல மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உள்ளது. அதனால் இதை அரசு வந்து உடனே கவனத்துக்கு கொண்டு சென்று இதற்கான உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. அது மட்டும் பாராளுமன்றத்திலும் இதற்காக குரல் கொடுப்பேன் என்று உறுதிபட கூறுகிறேன். அது பீகாரை பொறுத்த வரைக்கும் வந்து ராகுல் காந்தி தலைவருடைய 13 நாள் சுற்றுப்பயணம் வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சியை கொண்டது. அதாவது வாக்கு திருடர்கள் ஓட்டோர் என்ற வாசகம் வந்து பீகார் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் பரவி கொண்டு வந்திருக்கிறது. ஸோ தினம் தினம் வந்து மக்களுடைய செல்வாக்கை பெருகி கொண்டிருக்கும் நிலையில் வந்து பாஜக அரசு அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் வந்து இன்று எங்களுடைய அலுவலகத்தை தாக்கியிருக்கிறார்கள். இதை வந்து கண்டிக்கிறோம். ஆனால் எங்களுடைய முயற்சியும் சரி, எங்கள் பயணமும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். கண்டிப்பாக மாபெரும் எழுச்சியும் பெரிய மாற்றத்தையும் பீகாரில் காட்டுவோம் என்று சொல்லிக்கிறேன்.
தமிழக முதல்வருடைய லண்டன் பயணம் பற்றி என்ன?
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்று வெளிநாடு பயணம் போய் பல ஒப்பந்தங்கள் கையெழுத்திட உள்ளதாக இருக்கிறோம். கண்டிப்பாக தமிழ்நாடு வந்து சிறந்து விளங்கி கொண்டு வருகிறது. இப்போ கடந்த சில ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய இண்டஸ்ட்ரி லெவலில் வந்து பெரிய டெவலப்மெண்ட்ஸை கொண்டு வந்திருக்கோம். இப்போ கண்டிப்பாக இந்த சுற்றுப்பயணம் வந்து மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கொண்டு வரும்.